إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: صام النبي صلى الله عليه وسلم شهر المحرم شهر الله، وإضافته إلى الله تدل على شرفه وفضله، فإنه تعالى لا يضيف إليه إلا خواص مخلوقاته. أو كما قال، قال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم، وأفضل الصلاة بعد الفريضة صلاة الليل.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, நமது கண்மணியே நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக, இந்த வார குத்துபானுடைய தலைப்பாக நாம் வீற்றிருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்புகள். இந்த முஹர்ரம் மாதம் என்பது ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இந்த மாதங்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவன் அருமறையாம் திருமறையிலே மிக அழகான முறையிலே சுட்டி காட்டுகின்றான். என்ன இத்தத ஷுஹூர் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மாதங்களில் ஒரு வருடத்திற்கு எத்தனை மாதம் என்று சொன்னால் 12 மாதங்கள். அந்த 12 மாதங்களில் சிறப்புக்குரிய மாதங்களாக 4 மாதங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அடையாளப்படுத்துகின்றான். அந்த 4 மாதங்கள் நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகிய 4 மாதங்கள் சிறப்புக்குரிய மாதமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு இங்கே குறிப்பிடுகின்றார். அதைத் தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை, இந்த முஹர்ரமுடைய மாதத்தை, அந்த 4 மாதத்தில் ஒரு மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்தை ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதத்திற்கு பெயர் வைக்கின்றார்கள். சம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹருல் முஹர்ரம் ஷஹருல்லாஹ், முஹர்ரமுடைய மாதத்தை அல்லாஹ்வுடைய மாதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்ப இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்ன, இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த மாதத்தில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த முஹர்ரமுடைய மாதம் சிறப்புக்குரிய மாதத்தில் இது ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் ஏன் இந்த மாதத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் என்று பெயரிட்டார்? அதுக்குண்டான காரணங்கள் என்ன? ஏன்னு சொன்னால், இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் ஏனைய நபிமார்களுடைய வாழ்க்கையில், அதிகமான நபிமார்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிகம் அதிகமாக உதவி செய்த மிகப்பெரிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஆஷுராவுடைய நாளாக இருக்கக்கூடிய 10வது தினத்தில் இன்னும் அதிகம் அதிகமான நன்மையான காரியங்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு இதிலே வழங்கியிருக்கின்றார். அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது, இந்த வருடத்தினுடைய மாதங்களை கணக்கிடுகின்ற பொழுது முந்தைய காலங்கள் எல்லாம் எப்படி கணக்கிடுவார்கள் என்று சொன்னால், நமது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம் எது என்று யார் கேட்டாலும் என்ன சொல்வார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம் எது என்று சொன்னால் எதுவாக இருக்கும்?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம் ஃபீல், ஆமுல் ஃபீல், அதாவது யானையுடைய வருடமாக இருந்தது. அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு பெயர் வைப்பார்கள். ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு பெயர் வைப்பார்கள். அந்த வரிசையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வருடம் என்னது? ஆமுல் ஃபீல், யானை வருடம் என்பதாக பெயரிட்டிருந்தார்கள். ஒரு வருடத்தை சரியான முறையில் கணக்கிடாமல், மாதங்களை சரியான முறையில் கணக்கிடாமல் இப்படியாக இருந்த காலத்தில் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு பெயராக வைத்து கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் சரி செய்தார்கள் நம்முடைய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த கால அட்டவணையை உருவாக்கி இதில் முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமதான், ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் ஆக 12 மாதங்களை வரையறுத்து கொடுத்தார். அதற்கு முந்தையெல்லாம் எப்படி சொன்னார்கள்? அந்த வாரத்தில் எது நடக்கின்றதோ, அந்த ஆண்டில் எது கவலைக்குரிய விஷயமாக நடக்கின்றதோ, ஏதோ சந்தோஷமான விஷயமாக நடக்கின்றதோ, அந்த விஷயத்தை கொண்டு அந்த ஆண்டுக்கு அந்த பெயர் வைப்பார். அப்படியாகத்தான் காலங்கள் கழிந்தன. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்தில் தான் நமக்கு இந்த காலண்டரை, ஹிஜ்ரி காலண்டரை உருவாக்கப்பட்டது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நாம் இந்த ஆஷுராவுடைய தினம், ஆஷுராவுடைய தினத்திலே பெரும்பாலும் எல்லோரும் நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டது ஆஷுரா தினத்தில்? ஆஷுரா தினத்தில் எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதுன்னு சொன்னால், முந்தைய காலங்களில் ரமதானுடைய நோன்பு கடமை ஆக்குவதற்கு முன்னதாக நமக்கு ரமதானுடைய நோன்பு கடமை அல்ல, ஃபரலாக ஆக்கப்படாத அந்த காலத்திலிருந்து முஹர்ரமுடைய ஆஷுரா தினத்தினுடைய நோன்பு ஃபரலாக இருந்தது. நன்றாக கவனிக்க வேண்டும். நமக்கு எது கடமையாக இருந்தது? முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷுராவுடைய நோன்பு நோற்பது கடமையாக இருந்தது. எதுவரை என்று சொன்னால் ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்படும் வரை கடமையாக இருந்தது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவரை முஹர்ரம் மாசத்துடைய ஆஷுரா தினத்தை எல்லோரும் என்ன செய்வாங்க? நோன்பாக கொண்டாடுவாங்க. மிகப்பெரிய விஷயமாக, மிகப்பெரிய கடமையாக்கப்பட்ட நோன்பாக அந்த நோன்பை நோற்பார்கள், ஆஷுராவுடைய தினத்து நோன்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மதீனா மாநகரிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது யூதர்கள் அவர்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களிடத்தில் கேட்கின்றார்கள், நீங்கள் எதற்காக வேண்டி இந்த ஆஷுரா தினத்தில் நோன்பு வைத்திருக்கின்றீர்கள் என்பதாக. எதற்காக வேண்டி இந்த ஆஷுரா தினத்திலே நோன்பை வைத்திருக்கிறீர்கள் என்பதாக கேட்கின்றார்கள். அப்போது அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஆஷுரா தினத்தில் நாங்கள் எதற்காக வேண்டி நோன்பு வைக்கிறோம் என்று சொன்னால், அதனுடைய காரண காரியம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய மூசா நபி அவர்கள் கொடுங்கோல் அரசனான ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா காப்பாற்றிய தினம் ஆஷூரா தினம். என்னைக்கு ஆஷூரா தினம் முஹர்ரம் 10 அன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய ஆட்சியிலிருந்து, அவனுடைய கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா யாரை காப்பாற்றினான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை கொண்ட ஈமான் கொண்ட அந்த கூட்டத்தாரையும் கடலை பிளக்க வைத்து காப்பாற்றினான். அதிலே ஃபிரௌனை அழித்த நாள் இந்த யௌமுல் ஆஷூரா. இந்த தினத்தில் நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக அவர்கள் நோன்பு வைத்தார்கள். ஆகையால் நாங்களும் நோன்பு வைக்கின்றோம் என்பதாக அந்த யூதர் என்ன சொன்னாரு, எடுத்து சொன்னார். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூசாவை நீங்கள் பின்பற்றுவதை விட, உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததை விட எங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நபியாக இருந்து கொண்டிருக்கின்றார் மூசா. உங்களை விட எங்களுக்கு அதிகம் தகுதியாக இருக்கின்றது இந்த நாளை நோன்பு வைப்பது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நோன்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பழக்கம் இருந்தது. என்னவென்று சொன்னால், யூதர்கள் எது செய்தாலும் அதற்கு மாறு செய்வது என்பது ரசூலுல்லாஹுடைய பழக்க வழக்கம். ஏன்னு சொன்னால், யூதர்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே இறைவனுக்கு மாற்றமாக தான் இருக்கும். அல்லாஹ் எதை செய்யக்கூடாது என்று சொல்கின்றானோ அதைத்தான் செய்வார்கள். அதிலிருந்து விலகுவதாகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதிலிருந்து மாற்றம் செய்வார்கள். அந்த வரிசையில் இந்த ஆஷூரா தினத்தில் நோன்பு வையுங்கள், சுன்னத்தாகும். அதை தொடர்ந்து அவர்கள் ஒரு நோன்பு வைக்கின்றார்கள், நாமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து தாசுஆ 9வது நாளும் 10வது நாளும் பிறை 9 பிறை 10 2 தினங்கள் நோன்பு வையுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் உயிருடன் இருந்தால் வரக்கூடிய வருடம் இந்த நோன்பை நான் நோற்பேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்திற்கு சொன்னார்கள். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாக்கியத்தை கொடுக்கவில்லை. ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு இந்த விஷயம் நடக்கின்றது. ஹிஜ்ரி 11இல் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவிக்கிறாங்க. ஹிஜ்ரி 12ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகை விட்டு சென்று விட்டார்கள். ஆகையினால அப்ப அவர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க. இப்ப இங்க நாம ஒரு விஷயத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த ஹிஜ்ரி ஆண்டில் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் ஏனைய நபிமார்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அருள் பாலித்திருக்கின்றான். அந்த வரிசையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு ஈடற்றவர். அதைத் தொடர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பிலிருந்து, நெருப்பு குன்றத்திலிருந்து காப்பாற்றிய மாதம் இந்த மாதம். யா நாரு கூனி பர்தம் வசலாமா. அல்லாஹ் என்ன சொல்றான்? நெருப்பத்தி போடும்போது யா நாரு கூனி பர்தம் வசலாமா, நெருப்பே நீ குளிராகிவிடு. யாருக்கு? அல்லாஹ் ஜல்ல தன்னுடைய ஹலீலாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நெருப்பு குளிராக மாறியது. அந்த மாதம் இந்த மாதம், அந்த மாதம் இந்த மாதம். அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து நிறைய நபிமாருடைய வரலாறுகள் இந்த முஹர்ரம் மாசத்தில், குறிப்பாக இந்த ஆஷூரா தினத்தில் நிறைய நன்மைகள் அல்லாஹ் ஜல்ல தஆலா நபிமார்களுக்கு வழங்கியிருக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் செய்த தவறை தௌபா கேட்டு அந்த தௌபாவை ஒப்புக்கொள்ளப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நன்றி செலுத்துவதுமாக நோன்பு வைக்க வேண்டும். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் கரை சேர்ந்த நாளும் இதே முஹர்ரத்தினுடைய மாதத்தில் நடந்த விஷயம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்படியாக ஏனைய நபிமார்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நன்மை பாவித்த மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. ஆகினால் இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த ஆஷூரா தினத்தில் கட்டாயமாக நோன்பு நோற்பது சுன்னத்து, ஃபர்ல் அல்ல, கட்டாய கடமை அல்ல, சுன்னத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தை அறிவித்தார்கள். எப்ப எதுவரை என்று சொன்னால், ரமதான் நமக்கு கடமை ஆகுவதற்கு முன்னால் அது கடமையாக இருந்தது. எப்போது ரமதான் நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதற்கு பிறகு இந்த ஆஷூராவுடைய நோன்பு சுன்னத்தாக ஆக்கப்பட்டது. அப்படி இந்த ஆஷூராவுடைய நோன்பை நீங்கள் நோற்றால் என்ன பலன் கிடைக்கும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், எந்த ஒரு மனிதர் இந்த ஆஷூரா தினத்திலே நோன்பு நோக்கின்றாரோ அவருடைய ஒரு வருடத்தினுடைய சென்ற முந்தைய வருடத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மன்னிப்பானா என்பதாக நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹீஹான ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகினால இந்த வரக்கூடிய ஆஷுரா, இப்ப போயிட்டு வரக்கூடிய என்னைக்கு திங்கள் செவ்வாய், வரக்கூடிய திங்கட்கிழமை 9, செவ்வாய்க்கிழமை 10, 2 தினங்கள் கட்டாயமாக நோன்பு நோற்க வேண்டும். இது சுன்னத்தான காரியமாகும். இதன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் சென்ற வருடம் செய்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மன்னிக்க தயாராக இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இதை பிள்ளைகளுக்கும் நாம் சொல்லித்தர வேண்டும். பிள்ளைகளும் நோன்பு வைப்பதற்கு நாம் என்ன செய்யணும், முற்படுத்த வேண்டும். இதிலே நிறைய பேர் இந்த ஆஷுரா தினத்தில் ஒரு நாள் மட்டும் நோன்பு வைப்பாங்க, ரெண்டாவது நோன்பு வைக்க மாட்டாங்க.
ரெண்டாவது நாள் அதாவது ஒன்பதாவது நோன்பு வைப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ, எதையெல்லாம் செய்ய சொன்னார்களோ அது எல்லாமே சுன்னத்தானதாகும். அது என்னது? ரசூலுல்லாவை எதை செய்து காட்டினார்களோ, எதை செய்ய சொன்னார்களோ அனைத்தும் என்னது? சுன்னத்தான வழிமுறைகளாகும். அந்த வகையில இந்த நாள்ல 9ம் 10ம் இரண்டு நோன்பு வைப்பது சுன்னத்தாக ஆகும் என்பது சஹீஹான ஹதீஸ். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோன்பு தான் வைத்தார்கள். வரக்கூடிய அந்த நோன்பு வைக்கக்கூடிய அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஷுரா தினத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல மதீனா மாநகரிலே யூதர்களை கண்டு சொன்னார்கள் அல்லவா, நான் யூதர்களுக்கு மாறு செய்வதற்காக வேண்டி 9வது நோன்பை வையுங்கள் என்பதாக. இங்கே நாம் ஆழமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் மாறு செய்யுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஏனென்று சொன்னால் இஸ்லாத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய செயல்பாடுகளை அழிப்பதற்காக வேண்டி யூதர்கள் கங்கணம் கட்டிக் கொண்டிருந்த அந்த நாட்களில் எந்த செயலை செய்தாலும் அதில் ஹராமை திணிக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக சொல்லுவோம் என்று சொன்னால், புத்தாண்டு ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறோம். இது ஹலாலா ஹராமா? இது ஹராம். இது எங்கிருந்து வந்தது? இது யாருடைய பழக்கம்? இது யாருடைய பழக்கம்? இன்று நம்முடைய சகோதரர்லாம் வாட்ஸ்அப்பில் ஹாப்பி நியூ இயர், ஹிஜ்ரி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்பதெல்லாம் தெரிவிக்கிறாங்க. இது வந்து என்னது? இது இஸ்லாத்திற்கு முரணானது, இஸ்லாத்திய சட்டத்தில் இல்லாதது. உங்களுடைய இஸ்லாம் சொல்லக்கூடிய சந்தோஷமான விஷயம் இரண்டே விஷயம்தான். ரெண்டே ரெண்டு ஈது மட்டும்தான் உங்களுக்கு சந்தோஷமான தினங்கள். ஈதுல் அத்ஹா, ஈதுல் ஃபித்ர், நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள். இதை தவிர மற்ற எந்த ஒரு ஈது நம்மகிட்ட கிடையாது. அந்த வரிசையில் இந்த புத்தாண்டுகளை கொண்டாடுவது தவறு. அது மட்டும் இல்லாமல் எதுவெல்லாம் இஸ்லாத்தில் தவறாக இருந்து கொண்டிருக்கணுமோ அதெல்லாம் என்ன செய்வாங்க, அவங்க ஹலாலாக்கி கொண்டே இருப்பாங்க. இந்த ஹாப்பி நியூ இயரை போல, ஹாப்பி ஹிஜ்ரி இதை போல, இதற்கெல்லாம் மாறு செய்ய சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதுக்கெல்லாம் மாறு செய்ய வேண்டும். நம்முடைய ஹிஜ்ரி ஆண்டை முன்னிட்டு நாம் என்ன செய்யணும்? நோன்பு நோற்பது நமக்கு சுன்னத். நோன்பு நோக்கிறது நமக்கு சுன்னத்தான விஷயம். அதே போன்று இந்த ஹிஜ்ரியுடைய முஹர்ரமுடைய மாதத்தில் நடந்தேறிய சில விஷயங்கள். அபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த தினமும் இந்த ஆஷூராவுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றப்பட்ட நாளும் இந்த முஹர்ரம் மாசத்தினுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த மாதத்தில் நாம் நோன்பு நோற்பது மிக மிக அவசியமாகும், மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இதில் இன்னொரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட ஆசைப்படுகின்றேன். இவ்வளவு நன்மையான காரியம் நடந்த இந்த ஹிஜ்ரி ஆண்டில் ஒரு துக்ககரமான செய்தியும் நடந்தது. இவ்வளவு நன்மையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கொடுத்த இந்த ஆண்டில், இந்த மாதத்தில், இந்த நாட்களில் ஒரு துக்ககரமான செய்தி நடந்தது. அது என்னவென்று சொன்னால், நம்முடைய இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள் யௌமுல் ஆஷுரா. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள் யௌம் ஆஷுரா. இந்த நாளில் சில நபர்கள் துக்கம் கொண்டாடுகின்றார்கள். இது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவரை ஷஹீதாக்குவதற்கு முற்படுத்தியிருக்கின்றார். அவருடைய கால கெடுவு முடிகின்றது. அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொண்டு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை புரிந்து கொண்டார். அப்படி சிந்திக்க வேண்டுமே தவிர ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்டதின் காரணமாக துக்க தினமாக சில நபர்கள், சில கூட்டங்கள் இப்படியாக இதை கொண்டாடுகின்றார்கள். இது மிகப்பெரிய தவறு. இது துக்க நாள் அல்ல, இது துக்ககரமான நாள் அல்ல. இந்த நாளில் தன்னைத்தானே அடித்துக் கொள்வதும் ஹலாலானதாக இல்லை, தன்னைத்தானே துன்புறுத்திக் கொள்வதும் ஹலாலானதாக இல்லை. இந்த நாட்களிலே நிறைய பேர் வியாபாரம் கூட செய்வதில்லை. இந்த நாட்களிலே இன்றும் இந்த நாட்டிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. நிறைய கடைகள் நீங்கள் சென்று பாருங்கள், இந்த 10 நாளைக்கு கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன. துக்க தினம் காரணமாக சில கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் இஸ்லாத்திற்கு புறம்பானது, இஸ்லாத்தில் இல்லாதது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராத விஷயங்கள். இவ்வளவு நன்மையான காரியங்கள் நடந்த இந்த வருடத்தில், இந்த மாதத்தில், இந்த நாட்களில் ஒரு துக்க செய்தி நடக்கும் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ் ஏற்படுத்திய விதி. அதற்காக வேண்டி என்ன செய்றாங்க, துக்க நாளாக கொண்டாடுகின்றார்கள். இது மிகப்பெரிய தவறு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் வியாபாரம் செய்வதில்லை. ஆஷுரா தினத்தன்று வியாபாரம் செய்ய மாட்டார்கள். 10 நாளும் வியாபாரம் செய்ய மாட்டார்கள். இந்த 10 நாளும் கடை அடைக்கப்பட்டிருக்கும். லிஸ்ட் எழுதி ஒட்டிருக்கிறாங்க கடைகளில்.
பஜார்களில் எரிஞ்சு விட்டு இருக்கு, நீங்கள் சென்றால் பார்க்கலாம். அப்ப இந்த துக்கத்தை இஸ்லாம் ஒரு காலமும் அனுமதிக்கவில்லை. இஸ்லாம் ஒரு காலமும் துக்கத்தை அனுமதிக்கவில்லை என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஆகினால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ஆஷுரா தினத்தில் நாமெல்லாம் 9, 10 2 நாட்கள் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். கட்டாயமாக நாம் நோன்பு நோற்க வேண்டும். இந்த நோன்பு நோற்பதின் காரணமாக நம்முடைய முந்தைய வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதையும் நாம் இதை மனதில் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படியாக நாம் அது மட்டும் இல்லாமல் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்களில் மிக முக்கியமான அமல் எது என்று சொன்னால் தௌபா செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் ஆஷுரா தினமாகவும் இருக்கின்றது. அப்போ இந்த மாதிரி நாட்களில் அதிகம் அதிகமாக திக்ரு செய்யணும், அதிகமாக தௌபா செய்யணும், அதிகமாக தொழுக வேண்டும், அதிகமாக நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டும். தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடாது, தேவையில்லாத காரியங்களை செய்யக்கூடாது. எவ்வளோ எவ்வளோ நன்மைகள் செய்கின்றீர்களோ அதெல்லாம் இரட்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். மற்ற மாதங்கள் செய்யக்கூடிய அமல்களை விட இந்த மாதத்தில் எந்த ஒரு மனிதன் அதிகமான நல்ல அமல்களை செய்கின்றாரோ அவருக்கு இரட்டிப்பான நன்மைகள் கிடைக்கும். ஆகினால இந்த மாதங்களில் அதிகமான திக்ரு, ஸலவாத்து, தொழுகை, குறிப்பாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மாதத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்க தயாராக இருந்து கொண்டிருக்கின்றான். ஆகினால் நாம் பாவ மன்னிப்பு கேட்கின்ற பொழுது இப்படியாக கேட்கணும், யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிப்பாயா, எப்படி எங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பாவத்தை மன்னித்தாயோ அதே போன்று, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குன்றத்திலிருந்து காப்பாற்றினாயோ அதே போன்று, எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றினாயோ அதே போன்று, இப்படியாக ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ்விடத்தை எடுத்து சொல்லி சொல்லி என்ன செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். அழுது அழுது பாவ மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதம் ஃபுல்லாக கேட்கணும். முஹர்ரம் 10ஓட முடியுது இல்லை, இந்த மாதம் ஃபுல்லாக முஹர்ரம் மாதம் ஃபுல்லாக செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்டுனே இருக்கணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதம் முழுசுமே பரக்கத்தான மாதம் வச்சிருக்கிறான். இந்த 10ஓடு முடிஞ்சு சில பேர் நினைக்கிறாங்க, அப்படி இல்லை. 4 மாதங்களும் பரக்கத்துக்குரிய மாதம், 4 மாதங்களும் சிறப்புக்குரிய மாதம். துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப். ஆக 4 மாதங்கள் தான் தவிர நாட்கள் அல்ல. ஆகினால் இந்த 10ஓடு சில பேர் என்ன செய்வாங்கன்னா நிப்பாட்டிடுவாங்க, 10க்கு அப்புறம் அமல் செய்யறது இல்லை. அப்படி இல்லை, முழு மாதமும் அமல் செய்ய நாம தயாரா இருக்கணும். இப்படி இந்த முறையை அமல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருடைய அமல்களை கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹ். நம்முடைய எல்லோருடைய பாவங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மன்னிப்பானாக. நம்முடைய முன்னோருடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம்மை பெற்றெடுத்த பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பானாக. நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம்முடைய மனைவிமாருடைய பாவங்களை மன்னிப்பானாக.
எங்களுக்கு முன்னால் மரணித்து விட்ட எங்களுடைய முன்னோருடைய பாவங்களை மன்னிப்பானாக. அது மட்டும் இல்லாமல் பலஸ்தீனில் வாழக்கூடிய பலஸ்தீனுடைய பாவங்களை மன்னிப்பானாக. அவருடைய போர்களை வெற்றிகரமாக ஆக்கி வைப்பானாக. அவருடைய துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதத்தில் எப்படி நம்முடைய ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினானோ அதே போன்று இந்த பலஸ்தீன மக்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு காப்பாற்றுவானாக. எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காப்பாற்றினானோ அதே போன்று இந்த பலஸ்தீன மக்களை துயரத்திலிருந்து, துக்கத்திலிருந்து, வேதனையிலிருந்து, போரிலிருந்து காப்பாற்றுவானாக என்று துஆ செய்வதனாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.